ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். ஆடியிலே அம்மனுக்கு திருநாளாம் அப்படிங்கிறதுல இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஸ்வதா தேவியை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நேற்று யாரை பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? யாரை பார்த்தோம்? ஸ்வாஹா தேவியை பார்த்தோம். அவங்க யாருடைய பத்தினி? அக்னி பகவானுடைய பத்தினி. அவங்க எதுக்காக வந்திருக்காங்க? தேவர்களுக்கெல்லாமே வந்து அவங்களுடைய உணவு சரியாக கிடைக்கவே இல்லையா. அதனால் வந்து யார் வந்து எந்த யாகம் நடத்தினாலுமே அதில் வந்து ஸ்வாஹா அப்படின்னு சொன்னால் தான் அந்த யாகம் வந்து பூர்த்தி ஆகுமா. நம்ம எந்த கடவுளை நினச்சி நம்ம யாகம் செஞ்சு அவங்களுக்கு உண்டான அவிர்பாகத்தை கொடுக்குறோமோ அந்த அவிர்பாகத்தை வந்து இந்த ஸ்வாஹா தேவி வந்து அவங்கக்கிட்ட சேர்த்துடுவாங்க அப்படின்னு நேற்று வந்து ஸ்வாஹா தேவியோட கதையை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி வந்து ஸ்வதா தேவியோட கதையை தெரிஞ்சுக்க போகிறோம். நாரதர் வந்து நாராயணர்கிட்ட கேட்குறாங்க, இந்த ஸ்வதா தேவியோட கதையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நாராயணர் சொல்கிறாரு, இது வந்து பிதர்களுக்கு வந்து திருப்தியை உண்டாக்கக்கூடியது, சிரார்த்த காலத்தில் வந்து மிகுந்த பலன் தரக்கூடியது. சிருஷ்டிக்கு ஆதியில் வந்து பிரம்மா வந்து 4 சரீரமுள்ள பிதர்களையும் 3 தேஜோரூப பிதர்களையும் சிருஷ்டித்தாராம். சுக உருவமாகவும் மனோகரமாகவும் விளங்கிய அவர்களுக்கு வந்து ஆகாரமாக சிரார்த்த காலத்தில் செய்யும் தர்ப்பணத்தையும் ஸ்நான கால தர்ப்பணத்தையும் தேவ பூஜையை குறித்த சிரார்த்தத்தையும் ஏற்படுத்தினாராம். முச்சந்தியில் செய்யக்கூடிய ஆன்மீக அனுஷ்டான கர்மங்களை பிராமணன் நாள்தோறும் தவறாமல் செய்ய வேண்டும் அப்படின்னு வேதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த சந்தியா வந்தனம் செய்கிறாங்கல்ல, அதுதான் வந்து இந்த முச்சந்தியில் செய்யக்கூடிய ஆன்மீக அனுஷ்டானம். ஆகையால் எந்த பிராமணன் வந்து தினம் சிரார்த்த தர்ப்பணமும் 3 சந்தியும் பலியும் வேதம் ஓதும் ஒளியும் இயற்றாமல் இருக்கிறானோ அவன் விஷமில்லாத பாம்பை போல இகழ்ச்சிக்கு உரியவனாவன். தேவி சேவை இல்லாதவனும் இறைவனுக்கு நிவேதிக்காமல் சாப்பிடுபவனும் சாம்பலாகும் மரண காலம் வரை பரிசுத்தி பெறமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதனாலேயே வந்து ஒவ்வொரு பிராமணர்களுமே வந்து பிதர்களுக்காக வந்து சிரார்த்தம் முதலானவற்றை வந்து பிரம்மா ஏற்படுத்தியிருக்காராம். பிராமணர்கள் வந்து அதை தவறாமல் செஞ்சிட்டு வந்தாங்களாம். ஆனாலுமே வந்து அந்த அவங்க கொடுக்குற உணவை வந்து பிதர்களுக்கு வந்து போய் சேர மாட்டேங்குதான் அவங்களுடைய உணவு. அதனால் அவங்க ரொம்ப பசியால் வாட்டம் அடைஞ்சு பிரம்மா கிட்ட போய் முறையிட்டாங்களாம். உடனே பிரம்மா வந்து தன்னுடைய மானசீகத்தால் ஒரு மனோகர பெண்ணை வந்து படைச்சாராம். அந்த பெண்ணுக்கு வந்து முகம் 100 சந்திரகாந்தியுடன் திகழ்ந்தது. அவள் உருவமும் யௌவனமும் மனோரம்யமாக இருந்தன. அவள் வித்தை குணம் முதலானவற்றிலும் சிறந்திருந்தாள். பிரகிருதி தேவியின் அம்சமும் புன்னகையும் தூய்மையும் கற்பும் வரமளிக்கும் சக்தியும் நல்ல நடையும் ரத்னாபரண அலங்காரமும் சுபகரமும் வெண் செண்பகப்பூவின் நிறமும் கொண்டவளாய் ஸ்வதா என்ற பெயருடன் விளங்கினாள். அவள் லக்ஷ்மியின் லட்சணமுடையவள். 100 இதழ் தாமரை மலரில் அவளது பாதங்கள் படிந்திருந்தன. தாமரை போன்ற முகமும் விழிகளும் கொண்டு பிரகாசித்தாள். இந்த மாதிரி வந்து பிரம்மா வந்து அந்த ஸ்வதா தேவியை வந்து சிருஷ்டிச்சார். அப்புறமேட்டு பித்ரு தேவதைகளுக்கு வந்து அந்த ஸ்வதா தேவியை வந்து பத்தினியாக கொடுத்து ஸ்வதாவோடு கூடிய மந்திரத்தை வந்து யார் உச்சரித்து தர்ப்பணம் முதலானவற்றை செய்கிறாங்களோ அப்போ வந்து இந்த பித்ருக்களுக்கு வந்து திருப்தி ஏற்படும் அப்படின்னு பிராமணர்களுக்கு அந்தரங்கமாக இதை வந்து உபதேசம் பண்ணியிருக்காரு. பிராமணர்களும் அந்த முறைப்படியே வந்து செஞ்சிட்டு இருந்தாங்களாம். தேவர்களுக்கு வந்து ஸ்வகா மந்திரமும் பித்ருக்களுக்கு வந்து ஸ்வதா மந்திரமும் உன்னதமானவை ஆகும். தட்சிணை வந்து எல்லா கர்மங்களிலும் உன்னதமானது. அது இல்லாத யாகம் வீணாகும். தேவர்கள், பிதர்கள், பிராமணர்கள், மனுக்கள் முதலானவர்கள் எல்லாமே வந்து ஸ்வதா தேவியை பூஜித்து போற்றினார்களாம். இந்த ஸ்வதாவின் சரிதை அனைவருக்கும் மகிழ்ச்சியை விளைவிக்கும். நாரதரே, இன்னும் நீங்கள் வேறு என்ன கேட்க விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லி நாராயணர் கேட்குறாரு. அதுக்கு நாரதர் சொல்கிறாரு, ஸ்வதா தேவியோட பூஜை முறையும் விதிகளையும் தியானமும் தோத்திரம் முதலானவற்றையும் கேட்க விரும்புகிறேன் அப்படிங்கிறாராம். அதுக்கு நாராயணர் சொல்கிறாரா, நாரதரே, நீர் கேட்டது எல்லாமே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவை சர்வ மங்களத்தையும் உண்டாக்கும். உனக்கு தான் எல்லா வேதங்களுமே தெரியுமே, அப்படி இருக்கும்போது ஏன் நீ மறுபடியும் இதை கேட்க விரும்புகிற? இருந்தாலும் உனக்காக சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு நாராயணர் சொல்கிறாரு. சரத்கால கிருஷ்ணபக்ஷ திரையோதசி மக நட்சத்திரத்திலும் சிரார்த்த தினத்திலும் ஸ்வதாதேவியை பூஜித்த பிறகுதான் சிரார்த்தத்தை ஆரம்பிக்க வேண்டும். அகந்தையால் இந்த ஸ்வதாதேவியை பூஜிக்காமல் எவன் சிரார்த்தம் தர்ப்பணம் முதலியவற்றை துவங்குகிறானோ அவன் அவற்றின் பலன்களை அடைய மாட்டான். பிரம்மாவின் மனதில் பிறந்த மானசீக கன்னிகையாகவும் எப்போதும் நிலையான நித்திய இளமையுடையவளாகவும் பூஜ்யர்களான பிதுர் தேவதைகளுக்கும் சிரார்த்தங்களுக்கும் பலனளிப்பவளாகவும் உள்ள ஸ்வதாதேவியை நமஸ்கரிக்கிறேன் என்று தியானித்து மங்களகரமான கலசத்தில் அந்த தேவியை ஆவாகித்து மூல மந்திரத்தால் பாத்திய ஆசமனம் முதலியவற்றை கொடுத்து ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்வதா தேவியை ஸ்வாஹா அப்படின்னு உச்சரித்து பூஜையை செஞ்சு கும்பிடணும் அப்படின்னு சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இனி பிரம்மாவினால் சொல்லப்பட்டதும் மனிதர்கள் விரும்பும் சகல சுகத்தையும் சித்திக்க செய்வதுமான ஸ்வதா தோத்திரத்தை கூறுகிறேன் கேளும். ஸ்வதா என்று உச்சரித்தவுடன் புண்ணிய தீர்த்த ஸ்நான பயனும் சகல பாப நீக்கமும் வாஜ்பேய பயனும் உண்டாகும். 3 தரம் அதை உச்சரித்தால் சிரார்த்தம், பலி, தர்ப்பணம் ஆகியவற்றின் பலன்கள் ஏற்படும். சிரார்த்த தினத்தில் ஸ்வதா தேவியின் துதியை ஓய்வாக கேட்பவன் சிரார்த்தம் செய்த பலனை பெறுகிறான், அதில் ஐயமே இல்லை. ஸ்வதா என்று 3 தடவை 3 காலங்களிலும் உச்சரிப்பவன் பதிவிரதா தர்மமும் வணக்கமும் மக்கட்பேரும் நற்குணங்களும் வாய்ந்த மனைவியை அடைவான். ஸ்வதா தேவியே, நீ பிதர்களின் பிராணனுக்கு சமானமாக இருக்கிறாய். பிராமணர்களுக்கு ஜீவிய ரூபமாக இருக்கிறாய். சிரார்த்தத்திற்கு அதிர்ஷ்டான தேவதையாகவும் இருக்கிறாய். பலம் தருபவளாகவும் இருக்கிறாய். புண்ணிய ரூபிணியாகவும் நித்தியாயும் சத்திய ரூபிணியாயும் சிருஷ்டி காலத்தில் தோன்றுபவளாயும் பிரளய காலத்தில் மறைகிறவளாயும் நீ விளங்குகிறாய். ஓம் ஸ்வஸ்தி நமக ஸ்வாஹா ஸ்வதா தக்ஷணா என்ற இம்மந்திரங்கள் யாவும் வேதத்தில் கர்ம பூர்த்திக்காக பகவானால் நியமிக்கப்பட்டன. இவ்வாறு தோன்றிய ஸ்வதா தேவியை பிரம்மதேவன் பிதர்களுக்கு பத்தினியாக வழங்கிய பின்னர் எல்லோரும் தம்மிடம் சேர்ந்தனர். அதாவது எல்லாருமே நாராயணரோட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நாராயணர் வந்து சொல்கிறாரு. இந்த துதியை வந்து யார் யார் கேட்குறாங்களோ அவங்க வந்து சகல தீர்த்த யாத்ரா பலனையும் தன் மனதில் நினைக்கும் விருப்பங்களையும் அடைய பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி நாராயணர் சொல்லியிருக்காரு. அதனால் ஸ்வதா தேவியோட அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாருமே வந்து சகல தீர்த்தங்களையும் நீராடின பலனையும் புண்ணிய சேத்திரங்களுக்கு போயிட்டு வந்த பலனையும் அவங்க அவங்களுடைய விருப்பங்களுமே வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நாம் வந்து ஸ்வதா தேவியை வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.